வன்முறை தூண்டுற மாதிரி இருக்குது. ஒரு படம் மாதிரியே தெரியல. ஆஹ் எனக்கு பெருசா ஈடுபாடு வரல. சாங்ஸ் எல்லாம் பெருசா இல்லைங்க, ரெண்டு பேர் தான் போட்டுருக்காங்க. அதோட பெருசா சொல்ற மாதிரி இல்ல. பிஜிஎம் சூப்பரா இருக்கு. பாட்டு ஒன்றுல சூர்யா நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க, அது படமா போச்சு. இதுல சூர்யா யூஸே பண்ணல, படமாவும் போல.
ஒரு தலைவரை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க உள்ள. அந்த எந்த தலைவர்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தத்துவம் இல்லாத தலைவர்கள் பின்னாடி இளைஞர்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீ பாரு பார்க்காம போ, என்னோட அரசியல் வேற, வித்தியாசமான அரசியலை நான் சொல்ல போறேன் அப்படிங்கிறத தைரியமா கொடுத்துருக்காப்புல. அந்த தைரியத்துக்கு பாராட்டணும்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மக்களாட்சிங்கிறத தாண்டி இதுல ஒரு நல்ல ஒரு விஷயத்த வந்து புரிய வச்சு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல் இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம். ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபில்மாக எனக்கு ஃபீல் ஆகல.
இந்த படத்துல அந்த அளவுக்கு அவங்க செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும் போது என் மனசு பாரத்தை அப்படி இறக்கி வச்ச போல இருக்கு.
Vijay Sethupathi யின் viduthalai two பார்க்க போறோம் தேட்டரில். Vetrimaaran டைரக்ஷனு செம்ம மாசு, இளையராஜா மியூசிக் எல்லாம் செம்ம கிளாஸு, Soori அண்ணன் ஆக்டிங் எல்லாம் தாறுமாறு.
Viduthalai part two என்னன்னா, இப்போ வந்து இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு ஒரு அரசியல் நாலேஜ் வேணும்னா தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து பாருங்க. ஏன்னா மிக தெளிவா உங்களுக்கு வந்து ஒரு நூறு ஆண்டு கால வரலாற்றை சுருக்கி, எதே நூறு ஆண்டு கால வரலாற்றை சுருக்கி ஒரு மூணே அவர்ல படத்தை போட்டு முடிச்சிருக்காரு. தலைவர்கள்னா என்ன, தத்துவம்னா என்ன, கருத்துனா என்ன, கருப்புனா என்ன, செவப்புனா என்ன அப்படின்றத சூப்பரா எடுத்திருக்காரு. Vetrimaaran சாரை நான் உண்மையிலேயே பாராட்டுறேன். ஏன்னா நான் நார்மலாவே வந்து சொல்லுவேன், கருத்துள்ள படங்களை இளைஞர்களுக்கு கொடுங்க. வெறியும் கஞ்சாவும் வெறியும் கொலை குத்துன்னு மட்டும் இளைஞர்களை வந்து நேவிகேட் பண்ணாதீங்க. கருத்தும் சொன்னாதான் அந்த இளைஞர்களுக்கு புரியும் அப்படின்றத நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதை வந்து Vetrimaaran சார் சூப்பரா பண்ணியிருக்காரு. ஒன்னே ஒண்ணு, ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு டைலாக் இருக்கும். நிறைய ஒரு தலைவர்கள் வந்து நிறைய தலைவர்கள் தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்தனாலதான் இன்னைக்கு நம்மளாம் படிச்சிருக்கோம். அந்த ஒரு டைலாகே வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணும். எஸ், நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். இன்றைய இளைஞர்கள் என்ன தெரியுமா நினைக்கிறோம், ஏய் எங்க அம்மா அப்பா சம்பாதிச்சாங்க நான் படிக்கிறேன், அவங்க ஃபீஸ் கட்டுறாங்க நான் படிக்கிறேன். பட் உங்க அம்மா அப்பா சம்பாதிக்க யார் உதவுனாங்க, இந்த அளவுக்கு அவங்கள வளர்த்து விட்டது யாரு அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி போனோம். அந்த வரலாறை தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. ஸோ பல பேரோட தியாகங்கள் நிறைந்தது தான் நம்முடைய வாழ்க்கை. நம்ம இன்னைக்கு நிம்மதியா இருக்கிறோம்னா அது அவங்களோட தியாகங்கள் அப்படின்றத வந்து சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நம்பர் ஒன். நம்பர் டூ, ஒரு தலைவரை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க உள்ள. அந்த எந்த தலைவர்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தத்துவம் இல்லாத தலைவர்கள் பின்னாடி இளைஞர்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தத்துவம் இல்லாத தலைவர் இப்போ புது புதுசா முளைச்சிருக்காரு.
தத்துவம் தெரியாது, கொள்கை தெரியாது, என்ன கோட்பாடு தெரியாது, என்னத்துக்கு அரசியல் வந்திருக்கும் தெரியாது. ஸ்ட்ரைட்டா என்ன ஆகணும்? மக்கள் எப்படி போனாலும் கவலை கிடையாது. எனக்கு சினிமா ஷூட்டிங் முக்கியம், எனக்கு கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் முக்கியம், வேற எதுவும் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்ற தலைவரை தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்றைய இளைஞர்கள், நான் உண்மையிலே சொல்றேன், சினிமா ஸ்டார் இருக்கட்டும், நடிகர்கள் இருக்கட்டும், அரசியல்னா தத்துவம் வேணுங்க, கொள்கை வேணுங்க. அந்த கொள்கையை வச்சுதான் ஒரு அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கணும். வேற எல்லாமே வேஸ்ட் அப்படின்றது வந்து சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபாஸ்டா போகுது, என்கேஜ்டா போகுது. செகண்ட் ஹாஃப் என்னன்னா கொஞ்சம் லேகிங்கா போயிடுச்சு, வேற எதுவும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு three hour ten minutes, three hour fifteen minutes, அதுவும் ஃபுல்லா கருத்தை எக்ஸ்பிளைன் பண்றதுனால செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்கா போகுது. மற்றபடி அருமையா இருக்கு படம், சூப்பரா எடுத்திருக்காங்க. அதுல ஒரு சில டைலாக்ஸ் எல்லாம் வரும், அந்த டைலாக்ஸ் எல்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. அந்த காலத்துல வந்து பிளாக்கும் சிவப்பும் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளாம் நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்றது வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஆனா படத்தோட ஒன்லைன் என்ன சொல்லுவீங்க?
படத்தோட ஒன்லைன் தான் வந்து இன்றைய காலத்து இளைஞர்கள் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கோங்கடா, அரசியல் கருத்துக்கள் தத்துவங்களை தெரிஞ்சுக்கணும் ஒரு தலைவனை சூஸ் பண்ணு. ஏங்க எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்களை வந்து உள்ள வந்துட்டு இந்த கட்சியை தேர்ந்தெடு அந்த கட்சியை தேர்ந்தெடுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. தத்துவங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடு. அந்த புரிஞ்சுக்கிற கடமையை யார் செய்யணும்னா நம்ம இளைஞர்கள் செய்யணும். ஆனா நம்ம தத்துவங்கள் கொள்கைகளை தேடுறோமானா தேடுறது கிடையாது. யாரோ ஒரு நடிகர் வந்தா அந்த நடிகர் பின்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஏய் வந்துட்டாரா அப்படின்ட்டு போயினே இருப்போம். வேற எதுவும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு, விஜய்க்கும் அஜித்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் சொல்றேன். நான் அஜித் ஃபேன் தான். விஜய்க்கும் அஜித்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் சொல்றேன். விஜயை வந்து எப்படி கூப்பிடணும்னு சொல்றாங்க, புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னாரு, விஜய்னு கூப்பிடக்கூடாது, தளபதி தளபதி பெயர் கொண்ட தலைவர். யார விஜய் அப்படி கூப்பிடணுமா? யாரும் விஜய்ன்னு சொல்லாதீங்க, தளபதி பெயர் கொண்ட தலைவர்னு சொல்லணும். ஆனா அஜித் நான் சொல்றாரு, கடவுளே அஜித்தேன்னு என்ன கூப்பிட்டனா உன்னை அவ்வளவுதான், கடவுளேன்ற வார்த்தையை நீ யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்னு என்ன அஜித்துன்னு சொல்லு, இல்ல ஏகேன்னு சொல்லு. இதுதான் அஜித்துக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். இதுலயே உங்களுக்கு தெரியும் யார் மக்களுடைய தலைவர்.
Viduthalai two எப்படி இருக்குன்ட்டு ஒரு பாட்டா சொல்லிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். Vijay Sethupathi யின் viduthalai two பார்க்க போறோம் தேட்டரில், Vetrimaaran டைரக்ஷனு செம்ம மாசு, இளையராஜா மியூசிக் எல்லாம் செம்ம கிளாஸு, Soori அண்ணன் ஆக்டிங் எல்லாம் தாறுமாறு, ஆக மொத்தம் படம் செம்ம கொல மாசு, கொல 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 மாசு. படம் இந்த பாட்டில் வர லைன் மாதிரியே செமையா இருக்கும். எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு ஸ்டார் கூட்டமே நடிச்சிருக்காங்க, பயங்கரமான காம்பினேஷனு.
ஆனா படம் எப்படின்னா?
படம் வந்து எனக்கு ஒன் முறை தோன்ற மாதிரி இருக்குது, ஒரு படம் மாதிரியே தெரில.
எனக்கு பெருசா ஈடுபாடு வரல. சாங்ஸ் எல்லாம் பெருசா இல்லைங்க, ரெண்டு பாட்டு தான் போட்டுருக்காங்க. அதோட பெருசா சொல்ற மாதிரி இல்ல. பிஜிஎம் சூப்பரா இருக்கு. ஆக்டிங் அதான் சொன்னேன், Vetrimaaran டைரக்ஷன்ல நீங்க ஆக்டிங் எல்லாம் எத்தனை வராதீங்க. ஏன்னா அவர் வந்து ஆக்டிங் நல்லா இருந்தா தான் ஒரு படமே எடுப்பார். அந்த மாதிரி கேரக்டர் ரோல்ஸ் வச்சு தான் அவர் படமே எடுப்பார். So acting, direction, screenplay எல்லாமே சூப்பரா இருக்குது.
ம்.
நான் கதையில தான் தப்புன்னு சொல்றேன். ஏன்னா அது ஓல்டு ஸ்டோரி, அந்த காலத்துல எடுக்க வேண்டிய கதை இப்போ எடுத்து வச்சுக்கிறாங்க. அரசியல் இருக்கிறதுனால அது வந்து செட் ஆகல. ஏன் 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 TVK கூட தான் ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அது ஏன் வந்து நீங்க அரசியல் அதை வந்து அதை தாக்குற மாதிரி ஏன் பேசுறீங்க? அதுவும் ஒரு அரசியல் தானே, அதுவும் ஒரு கட்சி தானே. அதை தாக்குற மாதிரி நீங்க டைலாக் எல்லாம் வைக்கிறதுனால அது எப்படி என்னால் ஏத்துக்க முடியல. அரசியல்னா நீங்க நீங்க உங்களோட தத்துவத்தை மட்டுமே வச்சு நீங்க அரசியல் பேசக்கூடாது, எல்லாரோட தத்துவத்தையும் நீங்க வந்து முன் வைக்கணும். அதான் சொல்ல வரேன்.
அதாவது பொதுவான அரசியல் இல்லாம ஒருத்தரை தாக்கி பேசிருக்காங்கன்னு சொல்றீங்க.
தாக்கி பேசுறாங்க, குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ற மாதிரி அரசியல் பேசுறாங்க. அதுதான் இதுல தப்புன்னு சொல்றேன்.
பார்ட் ஒன்னுக்கும் பார்ட் டூக்கும் எப்படி இருக்கு?
பார்ட் ஒன்ல சூர்யா நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க, அது படமா போச்சு. இதுல சூர்யா யூஸே பண்ணல, படமாவும் போல. அதான் வித்தியாசம்.
நான் Vijay Sethupathi நல்லா எழுதி கொடுத்துருக்காங்க ஆனா
Vijay Sethupathi நல்லா கொடுத்தாங்க. அதுதான் ஏன் தெரியல, சூர்யா மட்டும் பண்ணி சூர்யா ஒண்ணுமே ரோலே கொடுக்காம Vijay Sethupathi தூக்கி கா தூக்கி காட்டிக்கிறாங்க. மேபி அவர் மகாராஜா நல்லா பண்ணாரா, அவர் ஒரு ஹீரோ ரோல் கொடுக்குறோன்ட்டு கு- நல்லா காட்டிக்கிறாங்க. செம்ம ரோல் Vijay Sethupathi க்கு. பட் சூர்யா வந்து சுத்தமா யூஸே பண்ணல, சும்மா போலீஸோட நடக்கிறாரு, போலீஸோட இது பண்றாரு இந்த மாதிரி காட்டிக்கிறாங்க. லாஸ்ட்ல ஜீப்பு தள்ளுற மாதிரி ஒரே சீன் தான் அது. அது வந்து பெருசா அவருக்கான ரோல் எதுவுமே கிடையாது. சூர்யா வந்து மட்டம் பண்ணிட்டாங்க. அவர் எப்படி கதை சூஸ் பண்ணாரு தெரியல.
விடுதலை டூ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் எகிரிடுச்சு. என்னடா அது, ஏன்னா விடுதலை டூ ஒன்று வந்து நல்லா போனதுனால அந்த எக்ஸ்பெக்டேஷன் இது ஃபீல் பண்ணிச்சான்னு கேட்டால் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா பயங்கர படத்தில் வந்து பயங்கரமாக நான் வந்து எல்லாமே வாய்ஸ் ஓவர் ப்ளஸ் கம்யூனிசமான டைலாக்லாம் பேசுனதுனால சில விஷயங்கள்லாம் சில இதெல்லாம் புரியல. ஆனால் ஒன்று மட்டும் உண்மையாக சொல்கிறாங்க, நம்ம வந்து காதல் படம், ஆக்ஷன் படம், த்ரில்லரு, சைஃபை, ஹாரரு இந்த மாதிரி படங்களாக பார்த்துருந்தவனுக்கு ஒரு புரட்சி படத்தை கொடுக்குறேன், உங்கள் மூளையை சொரிஞ்சு விடுறேன்டான்னு சொல்லிட்டு நம்மளை உண்மையிலேயே சொல்கிறேன், டூ கே கிட்ஸுக்கு அப்புறம் மண்டே சொரிஞ்சு விட்டுருக்காப்புல. ஒரு அருமையான அரசியல் பேசியிருக்காங்க. நீ போடுற சட்டையும் சரி, நீ போடுற செருப்பும் சரி, சாதாரணமாக வந்ததுடா இந்த சுதந்திரம், பல பேருடைய ரத்தத்துக்கு பின்னாடி தானே இந்த ஓ நீ போடுற செருப்பே இருக்குடான்னு சொல்லி சொல்லும்போது செருப்பு அடிச்ச மாதிரி தான் இருக்குது நம்மளை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டைலாக் ஓரியண்டாக நல்லா பண்ணியிருக்காங்க. நீ பாரு பார்க்காம போ, என்னோட அரசியல் வேற, வித்தியாசமான அரசியலை நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத தைரியமாக கொடுத்துருக்காப்புல. அந்த தைரியத்துக்கு பாராட்டணும். மியூசிக் வந்து ஒன் அளவுக்கு இல்லை, சாங்கும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர் சரி, அதில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாப்புல. டயர்ட் ஆகிட்டாரான்னு தெரில. ரெண்டாவது படத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். படத்தோட மைனஸ் வந்து எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஆடியன்ஸாக ரசித்து பார்க்கணும்னா எல்லா அம்சங்களும் பக்காவாக இருக்குது. ஆனால் கமர்ஷியலாக இந்த படம் ஓடுமான்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய மைனஸ் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் ஒரு நான் ஒரு ப்ரொடியூசர் இருந்துச்சுன்னா இந்த படத்துக்கு வந்து நான் திருப்திப்படுத்திருப்பேன், நல்ல படம் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் நல்ல கலெக்ஷன் பண்ணுமா அப்படின்னா ஒரு லப்பர் பந்து மாதிரி ஒரு படத்தை கொடுத்தா தான் நம்மளுக்கு கலெக்ஷன் எடுக்க முடியும். ஸோ அந்த கலெக்ஷன் எடுக்கிறதுக்குள்ள அம்சங்கள்லாம் இதில் இல்லை.
படம் நேஷனல் அவார்டு வாங்க சான்ஸ் இருக்கா சார்?
கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இதில் வந்து வேறு மாதிரி ஒரு மசாலா பூத்திருக்கிறதுனால அந்த மாதிரி வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் குறைவு தான்.
படம் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது.
ஃபீல் விட்டு செம்ம ஃபீல் விட்டு செம்ம ஒரு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு படம்னே சொல்லலாம். நிறைய அரசியல் கலந்த நிறைய பேச முடியாத கருத்துக்களையும் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய விழிப்புணர்வுகளையும் செம்ம தூண்டல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது ஜாதி வர்க்கம், அதிகார வர்க்கம், அதுக்கு இடையில எவ்வளோ மாட்டிட்டு முழிக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மக்களாட்சிங்கிறத தாண்டி இதுல ஒரு நல்ல ஒரு விஷயத்த வந்து புரிய வச்சு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தலைவர்கள் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் நம்ம கட்சி அப்படின்னு சொல்லும்போது என்னோட கொள்கைகளையும் தத்துவங்களையும் நான் எல்லாருக்கும் பரப்பியிருக்கேன், நான் இல்லாட்டாலும் இன்னொரு தலைவன் உருவாவான் அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. சூரியோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி படம் முழுக்கவே Vijay Sethupathi அண்ணாவோட படம் தான் உண்மையாக சொல்லணும்னா. ஆனா கடைசியா ஒரு சூரிய அண்ணாவோட அந்த ஒரு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், கடைசி இவரும் போலீஸ்க்கு வேலைக்காண்டி ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிட்டாரு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஃபீல் பண்ணும்போது கடைசியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலட்டும் போது ஒரு ஃபீல் இருக்கும்ல, சூப்பர்யா நீதாயா மனுஷன் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது.
Viduthalai part two இப்போ தான் பார்த்துட்டு வரேன்.
ம்
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஒரு அரசியல் ஹெவியாக இருக்கிற படமாக எனக்கு ஃபீல் ஆச்சு.
ம் ம்
நிறைய அரசியல் பேசியிருக்காரு இந்த படத்தில். ஆனால் அது தேவையான அரசியலாகவும் இருக்குது.
ம்
எல்லாரும் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் இந்த அரசியல் யாருக்காக சொல்லுவாங்க?
அரசியல் மக்களுக்காக சொல்கிறாரு.
யங்ஸ்டருக்காகவா? ம்
எல்லா இந்த படத்தில் பேசப்பட்ட அரசியல் மக்களுக்கானது, எளிய மக்களுக்கான அரசியலாக சொல்லியிருக்காரு.
ம்
உழைக்கும் மக்களுக்கான அரசியல் பேசியிருக்காரு.
ம்
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பேசியிருக்காரு.
ம்
அதிகாரத்தில் இருக்கிறவனுங்களை எதிர்த்து அரசியல் பேசியிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு இந்த படத்தில். எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க படத்தில்.
ம்
யாராட்டையும் குறை சொல்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்
அனுராக் காஷ்யப் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாரு. ஒரு ஒரு சீன் மட்டும் தான் வருவார். ஓகே, எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம்
ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீலில் இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம்.
ம்
ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபில்மாக எனக்கு ஃபீல் ஆகல.
ம்
மேபி அது அது மட்டும்தான் மேபி ஆடியன்ஸுக்கு வந்து அந்த ஃபீல் கொடுக்குமோன்னு நினைக்கிறேன்.
செகண்ட் பார்ட் வந்து ஃபுல்லாவே Vijay Sethupathi மட்டும் தான்.
ம் ம்
Soori வந்து அங்கங்கே வருவார். இவர் சூப்பராக பண்ணியிருந்தார். கிஷோர் சூப்பராக பண்ணியிருந்தார். கென் கருணாஸ் நல்லா இருந்துச்சு.
ம்
மஞ்சு வாரியரும் வர சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு அவங்கள வச்சுட்டாங்களே, அவங்க கூப்பிட்டாங்களேங்கிறதுக்காக ரோல் கொடுக்காம ஒரு ப்ராப்பரான ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருந்தாங்க.
அது எல்லாருக்குமே ஒரு மெயின் ரோல் கொடுத்துருக்காங்க.
ம் நல்லா இருக்கு.
ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்க்கணும், அந்த பாலிடிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ம்
அதுதான் எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த இன்டென்ஷனில் தான் எடுத்திருக்காரு. ஸோ எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.
ம் சாங்ஸ்லாம் எப்படி மேம் இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு. அவர் இளையராஜா போட்டால் நல்லா இருக்காதா?
சூர்யா, Vijay Sethupathi யா?
ஆஹா, அந்த கம்பேரிசனே வேண்டாம்.
ம் படத்தோட மைனஸ் என்ன மேம் சொல்லுவீங்க?
அவங்க உங்களோட ரோல் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. மைனஸ்லாம் எதுவும் இல்லை ப்ரோ.
ம்
மைனஸ்னு ஒன்றுமே கிடையாது. அவரோட டைரக்ஷன் கிளைமேக்ஸில் மட்டும் அடுத்து அவங்களுக்கு என்ன ஆகுதுன்றது காமிச்சிருக்கலாம் மேபி. அது என்னோட ஒரு சஜஷன். பட் அவர் அப்படியே முடிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் ஒரு தாட் இருந்துச்சு.
ம்.
இந்த படத்துல அந்த அளவுக்கு அவங்க செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும் போது என் மனசு பாரத்தை அப்படி இறக்கி வச்ச போல இருக்கு. ஏன்னா என் வேலை மேல ஒவ்வொரு சூப்பர்வைசர் ஒவ்வொரு மேனேஜர் என்ன கொடுமைப்படுத்துறானுங்க. நூறு ரூபாய் கொடுத்து அவன் ஆயிரம் ரூபாய்க்கு என்ன வேலை வாங்குறான். அதுதான் இந்த படத்துல வந்து இவங்க சொல்ல வராங்க. இதனால புரட்சி எடுக்கணும் தான் இந்த படத்துல அவங்க அந்த அளவுக்கு நம்மளுக்கு மனசுல ஆழமா இறங்கி சொல்லியிருக்காங்க. அண்ணன் இளையராஜா அண்ணன் பாட்டை போட்டிருக்காரு பாருங்க, வழி நெடுக அது போல ஒவ்வொரு பாட்டும் அருமையாக அவர் போட்டுக்கிறாரு. இது ஃபர்ஸ்ட் பாட்டு நீங்க கேட்கலாம், ஆனா செகண்ட் பாட்டுலயும் ஐயா இளையராஜா தான் போட்டுக்கிறாரு பாட்டை. ஆனா அழகான மெட்டு. ஆனா கடைசியில என் தலைவன் Vijay Sethupathi யை சாவடிச்சுட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப புரட்சி எடுக்க தான் அடுத்தது Soori வந்திருக்காரு மூணாவது பாட்டுக்கு. அவர் இப்ப காட்டுக்குள்ள இறங்கியிருக்காரு. கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தன்னு அவர் போயிட்டாரு காட்டுக்குள்ள. இந்த இது போல படத்தை நீங்க எல்லாருமே வந்து பாருங்க. அருமையாக படம் இருக்கு. இந்த போல படத்தை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அந்த ஃபைட்னால லேக் ஆன மாதிரி இருந்தது. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. Soori, ஆஹ் Vijay Sethupathi, சேத்தன் சார்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சேத்தன் சார் நெகட்டிவ் ரோலை ரொம்ப அழகாக கேரி பண்ணியிருக்காரு. அவரை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கோவம் வர அளவுக்கு நல்லா கேரி பண்ண நடிச்சாருன்றதோட உண்மையிலே அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா வாழ்ந்திருக்காரு. சேத்தன் சார் ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. Vijay Sethupathi ஸ்டோரிஸ், அவர் நடித்த விதம் எல்லாமே சூப்பராக இருந்தது. Vijay Sethupathi யோட அந்த டெத் வந்து நமக்கு ரொம்ப இம்பேக்ட் பண்ணுற லெவலில் இருந்தது. சூப்பராக இருந்தது. லாஸ்ட் சூரியோட டிசிஷன் மேக்கிங் அந்த லெவல் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
மியூசிக் வைஸ் எப்படி இருக்கு?
மியூசிக் பெருசாக ஸ்க்ரீனில் வந்து காட்டல. ஸோ மியூசிக் வந்து நம்ம வெளியில பார்த்ததான். மியூசிக் கொஞ்சம் லைட்டாக ரொம்ப கம்மியாக தான் காட்டியிருக்காங்க. அந்த கதை ரொம்ப நல்லா இருந்தது. ஃபைட் சீன் தான் ரொம்ப கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஃபைட் சீன்ஸ் ரொம்ப ஆக்ஷன்னா கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் நிறையா இருந்த மாதிரி இருந்தது.
லாஜிக் இல்லாம இருந்துச்சுன்னு சொல்றீங்களா?
ரொம்ப அதிகமா இருந்தது, கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அந்த மலையேற சீன்ஸ்ல கொஞ்சம் ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருந்தது.
ம்
அது மட்டும் தான் கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்தது. மித்தபடி சூப்பராக இருந்தது.
இது வந்து ஒரு கருத்தியலான ஒரு படம்னு நான் நினைக்கிறேன். ஒரு கம்யூனிசத்தையும் திராவிடத்தையும், அதாவது நம்ம நம்ம tamilnadu க்கு ஏற்ற மாதிரி அரசியலை அதை கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி சொன்ன மாதிரி இருக்குது. ஆ உண்மையில நம்ம tamilnadu க்கு தேவையான அரசியலை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம், படத்தோட ஒன் லைன் எப்படி ப்ரோ சொல்லுவீங்க?
ஒன்லைன் நீங்கள் விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அதே தான் கண்டினியூஸ் தான்.
ம்
ஒரு மக்களுக்காண்டி, ஒரு பாட்டாளி வர்க்கத்துக்காண்டி போராடுற ஒரு தலைவர் வந்து அவர் வந்து அகிம்சை வழி இல்லாமல் நேதாஜி மாதிரி ஒரு நல்ல வழியில், பிரபாகரன் மாதிரி வழியில் போராடி லாஸ்ட்டில் நிறைய பேர் நல்லதும் செய்கிறாரு. கடைசியில் அது வந்து தீர்வு இல்லைன்னு மாதிரி இறந்தும் போகிறாரு.
ஓகே.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
ஆ எல்லாரும் ஆக்டிங்கும் சூப்பரா தான் இருந்துச்சு. படமும் சூப்பரா இருக்கு.
பாட்டு ப்ரோ? இளையராஜா பாட்டு.
பாட்டுலாம் பெருசா இல்லையே, ஒரே ஒரு பாட்டு தான் இருக்கு.
எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம் பாட்டு ப்ரோ?
பாட்டு மியூசிக் நல்லா, பிஜிஎம் சரியில்லை ப்ரோ.
ம்
இப்போ நம்ம அசுரன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்டர்வல் சீன்லாம் பார்த்து நம்மளே ஸ்க்ரீன் ஓடணும் போல இருக்கும்.
ம்
இதுல பிஜிஎம் பார்த்து என்னடா ஒரு நல்ல சீன், அந்த சீனே நமக்கு ஃபீல் ஆகுது.
ம்
ஆனால் பிஜிஎம் ஒட்டலையோன்ற மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் செட் ஆகலையோன்னு தோணுது.
ம் ம்
மற்றபடி மியூசிக் நல்லா இருக்கு, பிஜிஎம் சரியில்லை.
ம்.
படம் ஓவராலாக டாப் நாச்.
இப்போ நார்மலாக நின்று பேசுனா கேட்காது, ஒரு இடத்துல நின்று பேசினா தான் கேட்கும் அப்படின்னு சொல்றாரு Vijay Sethupathi. அதுக்கு போ அதுக்கு இருந்தது தான் Soori. கூட வந்து எல்லாமே அதுக்கு எடுத்து கொடுக்கறது, கூட எல்லாமே நின்று பேசுறது எல்லாமே Soori தான். ஒன்லைன் ஸ்டோரினா இங்கே ஒருத்தன் செத்தாலும் அந்த இடத்துல இருந்து ஒருத்தன் பேசுறான்னா அதுக்கு அரசியல் காரணம் அப்படின்ட்டு இந்த இடத்துல பேசி முடிச்சா இந்த இடத்துல இருந்து வெளியே போவாது. இதுல நான் ஒருத்தன் சா செத்தாதான் இன்னொருத்தன் வெளியே போனோன்னா அவங்க கண்டிப்பா வெளியே போய் பேசினாதான் நடக்கும். இது நான் பண்ணது வந்து சாதாரணமா ஒரு இடத்துல முடியக்கூடாது, ஒரு இடத்துல பேசணும் அப்படின்னு சொல்லி.